வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன் சார். அப்படியே ஒரே மகிழ்ச்சிகரமா உங்க முகத்துல தெரியுதுங்க சார்.
இந்த வாரம் நிச்சயமா இந்த வாரம் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான வாரம் தான். எனக்கும் மகிழ்ச்சியான வாரம், உங்களுக்கும் அது வந்து மகிழ்ச்சியான வாரமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா லாஸ்ட் வீக் நம்ம பேசும்போது சொன்னோம், அடுத்த வாரம் இந்த நேரம் யார் ஆட்சி அமைச்சிருப்பாங்க, யாரெல்லாம் அமைச்சர் ஆயிருப்பாங்க அப்படின்னு பேசணும். அதே மாதிரி அஹ் எல்லா அமைச்சரவையில் உள்ள மக்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் சக்சஸ் ஆக bjp வந்து மத்தியில வந்தது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
இல்ல, அது வந்து எனக்கு சந்தோஷம். அதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எது என்னன்னா, Annamalai அவர்கள் அமைச்சர் ஆகல. சோ நிறைய பேர் பார்ப்பாங்க, என்னடா இது இவர் அமைச்சர் ஆகணும்னு எதிர்பார்ப்பாங்க, அமைச்சர் ஆகலைன்னா சந்தோஷப்படுறீங்களே அப்படின்னுவாங்க.
<laughs>
எனக்கு என்னவோ அவர் அமைச்சர் ஆகாததுதான் சந்தோஷம். நிறைய பேர் அவருக்கு வந்து அமைச்சர் ஆகணும்னு வேண்டியிருப்பாங்க, நான் வந்து அமைச்சர் ஆகக்கூடாதுன்னு வேண்டினேன். இதே மாதிரிதான் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல்ல தோல்வி அடைஞ்சப்ப கூட நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க அவருக்கு வந்து ஏதாவது ஒரு பதவி கொடுப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. நான் நினைச்சேன் அவருக்கு எதுவுமே கொடுக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா அதனாலதான் அவரால் Tamil Nadu ல இருக்க முடியுது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துல இப்படி ஒரு அரசியல்வாதிய எனக்கு தெரிஞ்சு இந்தியால நீங்க பார்த்தே இருக்க முடியாது. இவங்க எல்லாம் சொல்றது என்னது, Annamalai கத்துக்குட்டி சொல்றவெல்லாம் யாரு? முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அரசியல்ல இருக்கிறவன். ஆனா மூணே வருஷத்துல வந்து ஒரு அரசியல்ல ஒரு பெரிய சுனாமி, ஒரு பெரிய சூறாவளியை கிளப்பி இருக்கக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறது என்னன்னா Annamalai மட்டும்தான். சோ அவர் வந்து அவங்க திரும்ப மீண்டும் இங்கதான் இருப்பாரு, Tamil Nadu ல தான் இருப்பாரு, bjp தலைவரா தான் இருக்க போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் டார்கெட் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்திருக்கிறாங்க. modi அவர்கள் வந்து ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. சோ அதை விட அதிரடியான நடவடிக்கை வந்து அமித்ஷா அவர்கள் வந்து எடுக்கிறத நம்ம நிறைய பார்த்தோம்.
<laughs>
சோ இதெல்லாம் வந்து ஒரு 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 சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா அவருடைய அந்த கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த மூணு வருஷமா அவர் வந்த பட்ட கஷ்டம் இருக்குல்ல, அதனுடைய பலனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல அடைஞ்சிருக்கிறோம். ஏன்னா ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு கட்சிய ஒரு பெரிய பலமான கூட்டணிகள் எதுவுமே இல்லாம, அதாவது எங்களாலதான் நீங்க இங்க வந்து இருக்கிறீங்க, நான் நீங்க வந்து எங்களுக்கு டெட் வெயிட் அப்படின்லாம் சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு எதிரா போட்டி போட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் நிறைய இடத்துல வந்து கூட்டணி அமைச்சுதான் இவங்களை வந்து தோற்கடிக்கிறாங்க. சோ அப்படி இருக்கும் போதே பத்து பதினோரு சதவீதம் கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னா இப்படி ஒரு அரசியல்வாதிய தமிழகம் பார்த்ததில்ல.
<laughs>
நாற்பது ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கூட தினம் தினம் கதறக்கூடிய அளவுக்கு கதற வைக்கிற அரசியல்வாதியா இருக்கிறாரு. சோ அவர் Tamil Nadu ல திரும்ப இருக்கிறாரு அப்படின்னும் போது அது எனக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான்.
நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க சார், ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. பலர், நான் வந்து அஹ், குறிப்பிட விரும்பல, பலர் அஹ், இவர் எப்படியானா ஜெயிச்சிடணும், ஜெயிச்சா சென்ட்ரலுக்கு போயிடுவாங்க, இங்க கட்சி தலைமையை மாத்திருவாங்க, எல்லாரும் ஹாப்பியா dmk கூட ஏடிஎம்கே கூட அசோசியேட் ஆகி ஹாப்பியா இருக்கலாம்னு கூட நினைச்சிருந்திருக்கலாம். அதற்காக உள்ள பல வேலைகளையும் ரெண்டு கட்சியும் சேர்ந்து செஞ்சிருந்திருக்கலாம். ஆனால் இறைவனுக்கு தெரியும் எப்ப எதை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஜெயிச்சப்போ இருந்த மகிழ்ச்சியை விட அவர் வந்து இப்போ ஒரு அடுத்த இலக்கை வைத்து அதுக்கு நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சுட்டாரு. அதுதான் அந்த அந்த ஒரு ஸ்டபர்னான எண்ணத்திற்குரியது. நிறைய பேர் அவர் வந்து அஹ் தோத்தப்போ அந்த அதுல அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போவே அவ்வளவு வருத்தப்பட்டு நாங்க நினைக்கவே இல்லையே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அவர் யாரெல்லாம் அபிமானமாக, ஏன்னா நீங்க நான் ஏதோ ஒரு இடத்துல வந்து ட்வீட் பண்ணும்போது சொல்லியிருந்தேன், எம்ஜிஆருக்கு பிறகு இவன் வந்து நம்ம வீட்டு புள்ள, இவன் வந்து என் மாமா, இவன் வந்து என்னோட அங்கிள், இது என்னோட சகோதரன் அப்படின்னு சொல்ல வீட்டுல ஒருத்தரா நினைக்க ஆரம்பிச்சது வந்து இவரை அப்படிங்கிறத நாம பார்த்தோம். சோ அப்ப அந்த அஹ் தோல்வியை அவர் ஏற்றுக்கொண்டதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ என்னன்னு தெரியாது, ஆனால் அவருடைய தொண்டர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. பட் அவர் பாருங்க, இதெல்லாம் அரசியல்ல சகஜம், ஆனால் நாம வந்து வளர்ந்திருக்கிறோம். இந்த வளர்ந்தத அவரு சொல்லல, எல்லாவற்றிலும் எப்போதும் முரணாக பேசக்கூடிய பழக்கருப்பையா அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, அவருடைய பாய்ச்சல் வந்து ரொம்ப பெருசா இருக்குது, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, மூணுல இருந்து பதினோரு சதவிகிதம் வருவாங்க, கூட்டணியோட சேர்ந்து பதினெட்டரை சதவிகிதம் வந்திருக்கிறாங்கன்னு. இன்னைக்கு dmk யும் ஏடிஎம்கேயும் நாலு சதவிகிதத்துக்கு கீழே குறைஞ்சிருக்கிறாங்க. dmk வெற்றி பெற்றிருக்கலாம் நாற்பது தொகுதியிலையும், ஆனால் முப்பது முப்பத்தொன்னுல இருந்து இருபத்தி ஆறுக்கு வந்திருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அது அந்த தோ அந்த பர்சன்டேஜ் கம்மியா இருக்கிறதே, இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் கம்மியா இருக்கு. இவங்களுடைய யார் வந்து தேசியம் பேசுறோமோ அவர்களுடைய அந்த வாக்கு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. அப்படிங்கும்போது இந்த தேசத்துல உள்ள மக்களுக்கு, அதுவும் இங்க தமிழகத்துல, அதாவது நாங்கெல்லாம் தனி, ஆஹ் எங்களோட Tamil Nadu தனி அப்படின்னு பேச நினைச்சவங்களுக்கு அப்படிலாம் இல்லடா, இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் சென்ட்ரலோட இந்த இந்தியா நாடு ஒண்ணுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணது இந்த ஆஹ் வாக்கு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கிறது அப்படிங்கிறது. அதுவும் ஒரு மூணு வருஷத்துல இவ்வளவு பெரிய, அது மோர் தென் ட்ரிபிள் இல்லைங்களா, மூணுங்கிறது இன்னைக்கு பதினொன்றரை பதினொன்னு புள்ளி ஐம்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், அவ்வளவு வந்திருக்கிறது அப்படிங்கிறதே அவ்வளவு பெரிய விஷயமாக மூணு மடங்கு அதிகரிச்சிருக்குது.
அதற்கு எல்லாருடைய உழைப்பு காரணமாக இருந்தாலும் கூட, கட்சியில இருக்கிற எல்லாரும் பாடுபட்டாலும் கூட, எதை செய்யணும், எப்ப செய்யணும், யார் மூலமாக செய்யணும் அப்படிங்கறத அந்த டெசிஷன் மேக்கிங் இருக்குல்ல, அதுதானே அந்த வெற்றிக்கு காரணம்.
கரெக்டான ஒரு ஒரு விஷயத்த சொன்னீங்க.
<laughs>
ஏன்னா இந்த தொண்டர்கள், இந்த கட்சியில் இருக்கவங்க வந்து இதற்கு முன்னாடியே இருந்திருப்பாங்க, இதற்கு முன்னாடி இருந்த தலைவர்களும் இருந்திருப்பாங்க. எதை செய்யணும், எப்படி செய்யணும், எங்க செய்யணும் அப்படின்ற அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு பாத்தீங்களா, அதை நுணுக்கமா யோசிச்சு செய்யக்கூடிய திறமை தான் பாத்தீங்கன்னா Annamalai க்கு இருக்கு. சரி, இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரு பெரிய மன வருத்தம் என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்த தேர்தல்ல தோல்வி அடைகிறத கூட நான் வந்து ஏத்துக்குவேன். ஆனா இந்த நிறைய இந்த பத்திரிகையாளர்கள் அப்படின்ற போர்வையில, அதாவது அதற்கு தகுதியே இல்லாம Annamalai பேரை கூட சொல்றதுக்கான ஒரு தகுதி இல்லை, Annamalai ன்னு உச்சரிக்க கூட ஒரு தகுதி இல்லாத நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா அவரை வந்து நிறைய கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அது அதை பார்க்கும்போதுதான் ரொம்ப மனசு வலிக்குது. அதாவது ஒரு ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறார் அவர், அந்த ஒரு அந்த மஞ்ச பத்திரிகை, மீசக்கார பத்திரிகை, ஒரு வார இதழ் வரக்கூடியதுல பத்திரிகையா இருக்கிறார், ஆடுமலை அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றது, அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து ஒரு நல்ல பத்திரிகையாளர் வந்து எழுதுவாங்களானே தெரியல. அந்த மாதிரியான ட்விட்டர்ல எல்லாம் வந்து எழுதுறது. இன்னொரு ஒரு ஒரு யூடியூபர் இருக்கிறாரு, அதாவது அப்படியே அவங்கதான் வந்து உண்மையை சொல்ற மாதிரி அவருக்கு வந்து மனசுல பாத்தீங்கன்னா அந்த இந்த கிரண் தாப்பார் மாதிரி நினைப்பு, கேள்வி கேட்கறது, அந்த பாடி லாங்குவேஜ், தமிழ் நேயர்களுக்கு வணக்கம் அப்படின்னு அவரைத்தான் சொல்றேன். அவன் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது Annamalai ஜெல்லாக மாட்டேங்கிறாரு, Annamalai கத்துக்குட்டி தானே, Annamalai, ஏய் Annamalai யோட குவாலிபிகேஷன் என்ன, உன்னோட குவாலிபிகேஷன் என்னடா? Annamalai பேரை கூட சொல்றதுக்கு வந்து அவனுக்கு தகுதியே கிடையாது. ஆனா பேசுறத பாருங்க, Annamalai ய வந்து டெல்லியில மதிக்கிறது இல்லையாமே, சென்ட்ரல்ல மதிக்கிறது இல்லையாமே, அவர் என்ன ஒன் மேன் ஷோ காமிக்கிறார். டேய், அந்த ஒன் மேன் ஷோ தான் இன்னைக்கு மூணு பர்சன்ட்ல இருந்து பதினோரு பர்சன்ட் வந்திருக்கு. அந்த ஒன் மேன் தான் மூணு வருஷத்துல இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. Annamalai க்கு வந்து அரசியல்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லைன்னு சொல்லி சொல்றீங்களா? அப்படி எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஒருத்தர் தான் மூணு வருஷம் தான் அரசியல்ல இருக்கிறாரு. இதற்கு முன்னாடி அவருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை. இதற்கு முன்னாடி அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையே வேற, இதற்கு முன்னாடி அவர் படிச்ச படிப்புகள் வேற. ஆனா மூணே வருஷத்துல இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வராரு. உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு நீங்க சோறு சாப்பிடுறீங்க, உன் பொண்டாட்டிய நீ வந்து வெளியில எங்கேயாவது சந்தோஷமா கூட்டிட்டு போற அப்படின்னா அதற்கு காரணமும் Annamalai தான். ஏன்னா Annamalai பேரை சொல்லாம உன்னால ஒரு வீடியோ ஷூட் பண்ண முடியாது. இன்னைக்கு வர்ற யூடியூப்ல வர்ற நீங்க எல்லா வீடியோ எடுத்துங்க, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான வீடியோல Annamalai அப்படிங்கிற பேரை சொல்லாத ஒரு வீடியோ நீங்க எடுத்து காமிங்க. சொல்றான்னா எதுக்கு சொல்றான்? அவனுக்கு வயிற்று பொழப்பு நடக்குது அப்படின்னா Annamalai யுடைய பேரை சொல்லிதான் ஆகணும்ன்ற அந்த நிர்பந்தத்துல இருக்கிறான். சோ இவனுக்கு வந்து இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கு Tamil Nadu ல, இதை பத்தி எதுவுமே எடுத்து பேசுறதில்ல. இன்னொரு ஒரு பெரிய விஷயம் பண்ணாங்க, அந்த ஒடிசால ஒரு நல்ல ஒரு ஐஏஎஸ் தமிழ் அதிகாரி அவர் அரசியலுக்கு வந்தாரு.
அவரை வந்து தமிழனை வாழ விடல அது இதுன்னு சொல்லி அப்படியெல்லாம் அவருக்கு எந்த ஒரு அரசியல் நெருக்கடியும் யாருமே கொடுக்கல. ஆனா தமிழகத்துல இருக்கிற ஊடகங்கள் தான் அவர் பேரை டேமேஜ் ஆக்கி, பாவம் அந்த மனுஷன் வந்த ஒரு ஆறு மாசத்துக்குள்ள நான் அரசியலை விட்டு ஓடியே போறேன் அப்படின்னு ஓடி போயிட்டாரு. இதற்கு முதல் முக்கிய முழு காரணம் யாருன்னா இந்த மாதிரியான தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரைவேக்காடு பத்திரிகையாளர்கள், அரைவேக்காடு யூடியூபர்ஸ் தான். அதாவது ஒரு மைக்கும் கேமராவும் கிடைச்சதுன்னா எதை வேணாலும் பேசலாம்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் அதிகாரியினுடைய வாழ்க்கையே பாழடைச்சிருக்கிறாங்க.
சார், அவங்க அவங்க வாழ்க்கையை மட்டுமா சார் பாழடிக்கிறாங்க? இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அஹ் எப்படி அந்த கட்சிக்குள்ளார பிளவை கொண்டு வருதுங்கிறதுல கூட ஒரு மிகப்பெரிய ஆஹ் ஒரு முன் எடுப்ப பயங்கரமா எடுத்துட்டு இருக்கிறத நாம பாக்குறோம். ஆஹ் நீங்களும் அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அமித்ஷா அவர்களும் தமிழிசை அக்கா அவர்களும் ஒரு பேசிக்கொண்ட ஒரு வீடியோ. அது வந்து வெறும் வீடியோ தான், உனக்கு ஆடியோ கூட என்னன்னு தெரியல. ஆனால் அதற்குள்ள நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் வந்து அஹ் தமிழகத்தினுடைய வந்து அஹ் முக்கியமான ஒரு ஜாதியினுடைய இதா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து நீ இப்படி அசிங்கப்படுத்தலாமா? அதுல வேற அண்டா குண்டான்னு சொல்லிக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க, நாங்கெல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ண இருக்கோம், ஏன்னா நாங்கெல்லாம் வந்து பெரியார படிச்சவங்க, உன்னுடைய கொள்கை வேறாக இருக்கலாம், ஆனால் ஆஹ் நாங்க வந்து பெண்க்கு மதிரிய மரியாதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கட்சிக்குள்ளார நீங்க பெண்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்கன்னு மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? ஒரு மீட்டிங்க்கு வந்த பாதுகாப்பு கொடுக்க வந்த போலீஸையே மொலாஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய நீங்க அடுத்த கட்சியில என்னன்னே நடக்குதுன்னே தெரியாம பேசுற அளவுக்கு நீங்க இருக்கீங்க அப்படின்றத பாக்குறோம். அதுலயும் வேற இம்மீடியட்டா ஒரு கம்பேரிசன் வேற, சண்டை போடுறதுக்கு இவங்க வேணுமா, உனக்கு ஆட்சி நடத்துறதுக்கு அவங்க வேணுமா, இவங்களுக்கு நீ இதுதான் வந்து நீ வந்து பிசிக்கு செய்யற விஷயமான்னு அதை ஜாதிய ரீதியாக ஒரு பெண்ணை ஒரு ஜாதிய ரீதி ஏன் இதே அக்கா வந்து மாநில தலைவராக இருக்கும் பொழுது அவங்களை எவ்வளவு பாடி ஷேமிங் நீங்க பண்ணீங்க.
இவனுங்க எப்படி இந்த மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க அப்படின்னு தெரியல. அதாவது அவங்க வந்து ஒரு கட்சி தலைவர், அவங்களோட பாஸ் பாஸ் ஏதோ பேசுறாரு, அவங்க பேசிக்கிறாங்க. ஆனா உடனே என்ன பண்றான், ஒரு குஜராத்தி ஒரு தமிழ் பெண்ணை எப்படி பேசலாம், அதாவது ஒரு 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 நாடார் வந்து ஜாதி, அதாவது ஜாதிகளே இல்ல தமிழ்நாட்டுல, ஜாதியை ஒழிச்சிட்டோம், தெரு பேருக்கு பின்னாடி கூட ஜாதி இருக்கக்கூடாதுன்னு மைய போட்டு அழிச்சவனுங்க இன்னைக்கு ஏன் ஜாதியை எடுத்துட்டு வராங்கன்னு தெரியல. அதாவது நீங்க
எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் ஜாதிய பேசுறதுதான் இவங்களுடைய வேலையா இருக்குது. நீ அப்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு இவங்களுக்கு ஒரு மாநிலத்துக்கு இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் கொடுத்தாங்க. இது அவங்களுக்கு மரியாதை செய்யறதா இல்ல ஒரு பெண்ணுன்னு பார்க்காம ஒரு மாநில தலைவர்ன்ற ஒரு மரியாதை கூட இல்லாம அவங்கள பாடி ஷேமிங் நீங்களும் சேர்ந்துதானே அன்னைக்கு பண்ணீங்க.
அப்போ அ அதாவது தாமரை டேஷ்ல மலரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த வார்த்தைய சொல்றதுக்கு கூட மனசு வர மாட்டேங்குது. நீ சொன்னா அது நடக்குமான்னு அவங்கள அவ்ளோ ஒரு பாடி ஷேமிங் பண்ணும்போது இதே ஜாதி எங்க போச்சு? இல்ல இதே பெண் அப்படிங்கிறது எங்க போச்சு? இல்ல அப்போ உங்களுக்கு பெரியார்லாம் சொல்லி தர்றது சொல்லி தரலையா? இல்ல சொல்லி தந்தது ஞாபகம் இல்லையா? அப்போ எப்படி இந்த கட்சிக்குள்ளார ஒரு பிரச்சனையை உண்டு பண்றது? அழகா பாருங்க, ம- நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி தலைவர் அவர்கள் அவங்க வயசுல பெரியவங்க, இதுல எந்த பிரச்சனையுமே இல்ல, நான் போய் அவங்கள பாக்குறேன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு இவர் போய் பார்த்து அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல, எங்க கட்சிக்குள்ள விஷயத்த நாங்க பாத்துக்கிறோம், அவங்க என்னைக்கும் கட்சிக்கு வந்து பெரியவங்க தான், இன்னி வரைக்கும் அவங்க செய்யறாங்க, இனிமேயும் செய்வாங்கன்னு ஒரு Press meet கொடுக்குற அளவுக்கு அவருக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு. ஆனால் நீங்க ஒரு பெண்ணை எப்-, எப்படி வேணா இழிவுபடுத்துவீங்க, ஆனா அடுத்த கட்சிக்குள்ளார அப்படின்னு வரும்போது அதை வச்சு ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ண முடியுமா? ஏன்னா இவங்களுக்கு சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்குது.
இல்ல இவனுக்கு எங்கேயாவது அப்படி கிடைக்குதா, எங்கேயாவது யாரையாவது மூட்டி விடலாமா, ஏதாவது பண்ணலாமா, இதே தானே வேலையை அலையிறானுங்க. அதை வந்து தமிழிசை அவர்களே இவனுங்க மூஞ்சில எல்லாம் சாணியை கரைச்சி ஊத்துற மாதிரி, டேய் அப்படிலாம் ஒண்ணும் நடக்கலடா, ஏன்டா நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு அவங்களே ஒரு ட்வீட்டை போட்டாங்களே. சி இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏன் நடக்குதுன்னா இது வந்து ஒரு ஒரு சிஸ்டம் அப்படி நடக்குது. அதாவது இந்த திமுக இப்ப ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம் வந்து இவங்களெல்லாம் வச்சு என்னெல்லாம் பண்ணலாமான்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு நடக்க போறது என்னன்னா, இன்னைக்கு ஆந்திரால என்ன நடக்குது பாருங்க. ஜெகன்மோகன் ரெட்டி என்ன ஆட்டம் ஆடினாரு, எங்க பார்த்தாலும் ஒய்எஸ்ஆர், பப்ளிக் டாய்லெட் பேரு ஒய்எஸ்ஆர், தெரு பேரு ஒய்எஸ்ஆர், பஸ் ஸ்டாண்டு பேரு ஒய்எஸ்ஆர், ரயில்வே ஸ்டேஷன் பேரு ஒய்எஸ்ஆர். அதாவது ஒய்எஸ்ஆர்
அப்படியே உங்களுக்கு இங்க இருக்கிற ஞாபகம் வருதா? தமிழகத்துல வந்து ஞாபகம் வருதா? அஹ் பஸ் ஸ்டாண்டா வந்து அப்பா பேரு, அஹ் ஜல்லிக்கட்டு விதமா அப்பா பேரு, லைப்ரரியா அப்பா பேரு.
அதேதான் அங்க இருக்கிறத காப்பி பேஸ்ட்.
இன்னும் இவங்க டாய்லெட்டுக்கு மட்டும்தான் அவங்க அப்பா பேரை வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல இன்னைக்கு ஆட்சி மாற்றம் பண்ண உடனே மக்களே போய் வெகுண்டு எழுந்து அந்த ஒய்எஸ்ஆர்ன்ற பேரை எல்லா இடத்துலயும் அடிச்சு உடைக்கிறாங்க. இதே தான் அதாவது இந்த ஜெகன்மோகனும் என்ன பண்ணாரு, மக்களுக்கு ஆயிரம் ரூபாவை தூக்கி விட்டு காசை கொடுத்துக்கிட்டே இருந்தா போதும், நம்ம ராஜா மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கலாம், ராஜா மாதிரி ஜெயிக்கலாம்னு நினைச்சாரு. இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிருக்கு இவங்களுக்கு என்னன்னா, அடுத்தது இவங்க ஆஹ் நாயுடு சப்போர்ட் பண்ண மாட்டாரு, நிதிஷ்குமார் சப்போர்ட் பண்ண மாட்டாரு, இவங்களால ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற நேரத்துல, அதாவது அவங்க அதாவது இவன் இந்த இவன் நான் சொன்னனே ஒரு யூடியூபர் ஜெல் ஆகல ஜெல் ஆகலன்னு, அங்க பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கம்மு போட்டு ஒட்டினா மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுக்கு நல்லா தெரியுது, அதாவது நம்ம ஸ்டேட்டை டெவலப் பண்ணணும்னா என்ன பண்ணணும், சென்ட்ரல் கவர்மெண்டோட இணக்கமா இருக்கணும். ஏன்னா உண்மையிலேயே அவங்களோட ஸ்டேட் மேலையும் மக்கள் மேலையும் ஒரு அக்கறை இருக்கக்கூடிய தலைவர் அப்படி செய்வார். ஆனா தமிழகத்துல இருக்கிறவங்க அப்படி கிடையாது. அப்பம் பேரை எடுத்துட்டு வரணும், அப்பம் பேரை தான் சொல்லணும், எப்பயுமே வந்து நீங்க மத்திய அரசாங்கத்தோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், நான் எதிரின்னு சொல்லணும், அப்பதானே மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்க முடியும். நான் சொல்றேன் பாருங்க மேடம், இன்னொரு அஞ்சு வருஷத்துல, இன்னொரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணுங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய பாதிக்கு மேல இருக்கக்கூடிய எல்லா பிசினஸையும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஆந்திராக்கு எடுத்துட்டு போயிடுவார். இதற்கு முன்னாடியே அவர் பண்ணியிருக்கார், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவர்கள் இருக்கும் போதே
இந்தியாவுக்கு பில் கேட்ஸ் வரும் பொழுது முதல்ல போய் பார்த்தது ஹைதராபாத் சார். ஏன்னா அப்போ அவர் அங்க செய்து வைத்த வேலைகளை இந்தியாவுல இன்னைக்கு வந்து எக்கானமில பெரிய மாற்றத்தை கொண்டு வர, அந்நிய செலாவணியை உள்ள எடுத்துட்டு வர்ற சாஃப்ட்வேர் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் சந்திரபாபு நாயுடு. எல்லாரும் என்ன சொன்னாங்க, பதவி ஏற்கிறதுக்கு முந்தின நாளே அவங்க சபாநாயகர் கேக்குறாங்க, நிதி அமைச்சர் கேக்குறாங்க, உள்துறை கேக்குறாங்க, ரயில்வே கேக்குறாங்கன்னு இவங்க கேட்டாதான் பதவி ஏற்புக்கு வருவோன்ட்டு. ஆனா நீங்க பாருங்க,
அதெல்லாம் இவங்க கேட்பாங்க, அதெல்லாம் இவங்க கேட்பாங்க. இந்தி கூட்டணி மட்டும் வந்திருந்ததுன்னா இவனுங்க எல்லாத்தையும் கேட்டு வாங்கி கொள்ள அடிச்சிருப்பாங்க. ஆனா சந்திரபாபு நாயுடு இதெல்லாம் கேட்கல. என் ஸ்டேட்டுக்கு என்னென்ன வேணும், ஸ்டேட்டை நான் எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்றதான் கேட்பாரு. இவரே சந்திரபாபு நாயுடு அவர்களே நீங்க பாத்தீங்க அப்படின்னா யுஎஸ் போகும்போது அவரோட பிரசன்டேஷன்ஸ் எல்லாம் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். எப்படி வந்து நீங்க ஆப்பிளோட ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து பிரசன்டேஷன் கொடுக்குறோம் அந்த அளவுக்கு கொடுப்பாரு, அந்த அளவுக்கு பேசுவார். அதனால பாருங்க, ஆந்திரா வந்து பயங்கரமா டெவலப் ஆக போகுது. அப்பயும் கூட இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவங்களுக்கு எனக்கு பெரிய டிஃபரன்ஸ் இல்ல, நாங்க தான் இன்னும் நம்பர் ஒன்ல இருக்காங்க. டேய், நீ நம்பர் ஒன்னுல டிஃபால்ட்டா இருக்கிற, அதை இன்னும் மேல கொண்டு போயிருக்கணும். யூபி நம்மள வந்து சேஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்கிறோம், ஆந்திரா நம்மள கிராஸ் பண்ணி போக போறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், அதாவது தமிழகம் ஒரு பின்னடைந்த மாநிலமா ஆகுறதுக்கான எல்லா வேலையும் திமுக அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க சார். ஆக்சுவலா என்ன அப்படின்னு சொன்னா, அன்கண்டிஷனலா அவங்க வந்து சப்போர்ட் பண்றோம்னு எழுதி கொடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து அதாவது உங்களுக்கு தெரியும், இவங்க வந்து கூட்டணி சேரும் பொழுது ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதம் கொடுக்கணும், இவங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றாங்கன்ட்டு. சோ அந்த கடிதத்துல அன்கண்டிஷனல் சப்போர்ட், எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்க பாருங்க, அவங்களோட சேர்ந்து இருக்கிற எல்லாருமே, அது சிராக் பாஸ்வானா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், நாங்க உங்களோட சேர்ந்து இருக்கிறோம், எங்களுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது அப்படிங்கக்கூடிய அளவுக்கு. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, முக்கியமான பொறுப்பெல்லாம் பிஜேபிக்கு இருக்கதான் செய்யுது. ஆனால் அங்கீகாரம் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அந்த கேபினட்டாக இருக்கட்டும், மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், எழுபத்தி ரெண்டு பேர்ல அவ்வளவு இருக்கு. அதையும் உடனே இவங்க ட்வீட் போடுறாங்க. இங்க வந்து மூணு பர்சன்டேஜ் இருக்கிற பார்ப்பனர்களும் பத்து சதவிகிதம் இருக்கிற பனியாக்களுக்கும் முப்பது சதவிகித இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. பதினஞ்சு பேர் தான் எஸ்சி இருக்காங்க. சரி, பதினஞ்சு பேர் அதுல எஸ்சி இருக்காங்கல்ல, நீங்க இங்க முப்பத்தி ரெண்டு பேர் முப்பத்தி அஞ்சு பேரை வச்சு அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அதுல எத்தனை பேருக்கு நீங்க எஸ்சிக்கு அமைச்சர் கொடுத்தீங்க? யோசிச்சு பாருங்க, எத்தனை பேருக்கு அவங்க அமைச்சர் கொடுத்தாங்க?
சார் அதை விடுங்க மேடம், ஒரு வாட்ச்மேனோட பையன், ஒரு காவலாளியோட பையன், சாதாரண ஒரு அரசு குடியிருப்புல இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி இனத்தை சார்ந்தவர் இன்னைக்கு வந்து முதலமைச்சரா ஆயிருக்கிறார் ஒடிசால. திமுக அறுபது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம்ன்றீங்களே, உங்க குடும்பத்தை தவிர வேற யாராவது முதலமைச்சரா இருக்காங்களா? உங்க குடும்பத்தை தவிர வேற யாராவது அந்த கட்சிக்கு தலைவராயிருக்காங்களா? கூட இருக்கிற நான் வந்து ஐம்பது வருஷம் இருக்கிற அறுபது வருஷம் உங்க கட்சியில இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய எழுபது வயசு எண்பது வயசு இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் இந்த கேள்வியை கேட்கணும். இதுக்கெல்லாம் இவனுக்கு அசிங்கப்படணும், இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. இதை விட கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு ஒரு அந்த கட்சியில வந்து ஒரு வக்கீல் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து பல வருஷமா அந்த கோட்டை போட்டு அந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அதை விட வேற எலிவேஷனே கிடையாது அங்கேருந்து. அதுதான், அதாவது ஒரு காவலாளியோட ஒரு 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 மகன் வந்து இன்னைக்கு ஒரு எம்எல்ஏவா இருந்து ஊர் தலைவரா இருந்து இன்னைக்கு சிஎம் ஆயிருக்கான். ஆனா முப்பது வருஷமா ஒருத்தன் டிவி டிபேட்ல கத்துற வேலை மட்டுமே செஞ்சுட்டு இருக்கான். அவர் என்ன கேக்குறாருன்னா, டாக்டர் ஜெய்சங்கருக்கு என்ன குவாலிபிகேஷன் இருக்கு, அவரை ஏன் திரும்ப திரும்ப நீங்க வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக்குறீங்க? இதை விட கொடுமை வேற எங்கேயாவது பாத்துருக்கீங்களா? அதாவது கேட்கறதுக்கு தகுதி இருக்கான்னு பாத்தீங்களா? ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இவ்வளவு நாள் வெளியுறவுத்துறையில என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, எந்தெந்த நாட்டுல எல்லாம் அவர் வந்து அம்பாசிடரா வேலை செஞ்சிருக்கிறாரு, அவருடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன, கடந்த அஞ்சு வருஷமா அவர் நம்மளுக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கிறாரு, உலக நாடுகள்ல இந்தியா இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்றத பார்க்க கூட தெரியாம படிக்க கூட தெரியாம ஒண்ணுமே இல்ல. டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பேசக்கூடிய பேச்சை கேட்டாலே தெரியும் அவருடைய குவாலிபிகேஷன் என்ன அப்படின்னு. அதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவும் திறமையும் இருக்கணும்.
கண்டிப்பா
அந்த அறிவும் திறமையும் திமுகல இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தனுக்கும் இல்ல. அப்படி இருந்திருந்தா அந்த கட்சிக்கு தலைவரா வேற ஒருத்தன் கூட வந்திருக்கலாமே. இல்லாததுனாலதானே பின்னாடி போய் ஜால்ரா போட்டுட்டு இருக்கானுங்க.
சார், யூஎஸ்ல உட்காந்து யூஎஸ் கிட்ட நாங்க எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு மற்றவர்கள் எங்களுடைய உள்நாட்டு விவகாரங்களில் தலையிட தேவையில்லைன்னு அவ்வளோ ஒரு ஸ்டபர்னா ஒரு மனுஷனால சொல்ல முடியும் அப்படின்னா எவ்வளவு ஒரு கன்விக்ஷன் அவங்களுக்கு இருக்கணும். ஆமா, என்னுடைய நாடு இப்படி, இதுல நாங்க இவ்வளவு பண்றோம், நீ என்ன சொல்லாதன்னு அவன் நாட்டுல உட்காந்து சொல்லக்கூடிய தைரியம் இங்க யாருக்காவது இருக்கா சொல்லுங்க பாப்போம். அதுதான் இங்க நாம யோசிக்க வேண்டியது.
வெளிநாட்டுல போய் சொல்றது மட்டும் இல்ல, இந்தியர்கள் வெளிநாட்டுல போய் எங்கேயாவது ஸ்டக் ஆகுறாங்கன்னா அவங்களை இம்மீடியட்டா ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வராங்களே. உக்ரைன்ல இருந்து கூட்டிட்டு வந்தாங்க.
சார், இப்போ சமீபத்துல பாத்திருப்பீங்க, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி குவைத்துல ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி குவைத்துல ஒரு முப்பது தமிழர்கள் இந்தியர்கள் வந்து தீ விபத்துல உயிரிழந்துட்டாங்க. Within one and half days அவங்களுடைய உடலை, இதற்கு முந்தி நீங்க உங்களுக்கு தெரியும், மினிமம் பதினஞ்சுல இருந்து ஒரு மாதம் டைம் எடுக்கும் அந்த பாடி வந்து இந்தியாவுக்கு வரணும்னு சொன்னா.
இல்ல அது மட்டும் இல்ல மேடம், அந்த அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்த எட்டு மணி நேரத்துக்குள்ள நம்மளுடைய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் வந்து அங்க போயிட்டார் குவைத்துக்கு. நம்மளுடைய மிலிட்ரி ஏர்கிராப்ட் அங்க போய் நிக்குது. இந்திய ராணுவத்திலிருந்து ஏர்போர்ஸ்ல இருந்து ஒரு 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 பிளேன் போய் அங்க போய் லேண்ட் ஆயிடுச்சு. எட்டு மணி நேரத்துக்குள்ள இணை அமைச்சரே போய் அங்க நிக்கிறாரு. எல்லாம் போய் பாக்குறாங்க. ஏன்னா அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு அது வந்து ஒரு லேபர் அகாமடேஷன் பிளாக்ல அது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி நாற்பத்தி ஒன்பது இந்தியர்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. உடனே ஐடென்டிஃபை பண்ணி யாரெல்லாம் எந்தெந்த ஊர், அதுல வந்து ஏழு பேரோ என்னவோ Tamil Nadu ஐ சார்ந்தவங்க, ஒரு இருபத்தி ஏழு பேர் வந்து கேரளாவை சார்ந்தவங்க, மத்தவங்க வந்து மத்த இந்தியாவுல மத்த பகுதியில இருக்கவங்க. எல்லாரையுமே அவங்க உடனே எடுத்து அந்த அதுக்குன்னு தனியா ஒரு பிளைட் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இதற்கு முன்னாடி எல்லாம் இதை நீங்க வந்து எதிர்பார்க்கவே முடியாது, கனவுல கூட நினைக்க முடியாது. இன்னைக்கு இந்தியால நீங்க பாஸ்போர்ட் எடுக்கிறீங்களே, அது எவ்வளவு வந்து எளிதா மாத்தி இருக்கிறாங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும், அதாவது நம்ம இந்தியன் எம்பசில போய் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா, இல்ல பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணணும்னா அதுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. எத்தனை முறை நீங்க வந்து லீவ் எடுக்கணும், எத்தனை முறை நீங்க பர்மிஷன் எடுக்கணும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு அதெல்லாம் அப்படி தேவையே இல்லை. உங்களுக்கு என்ன டைம் கன்வீனியன்ட்டோ அந்த டைம்ல அவங்க வேலை செய்யறாங்க. லீவ் நாட்கள்ல வேலை செய்யறாங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க உனக்கு வந்து மண்டே டு ஃப்ரைடே ஆபீஸ் இருக்கா, சாட்டர்டே சண்டே தான் ஃப்ரீயா இருக்கா, நீ அந்த நேரத்துல வான்னு சொல்லி வேலை செய்ய. நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. இதை வந்து கும்முடி பூண்டிய தாண்டுனா இதெல்லாம் தெரியும். கும்முடி பூண்டிக்குள்ள அந்த குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறவனுக்கு இதெல்லாம் என்ன தெரிய போகுது?
சார், அரசியல்ல இந்த அளவிற்கு வந்து ஒரு ஹீட்டடா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, அடுத்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீட்டை வச்சு அடுத்து என்ன ஒரு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருபத்தி மூணு லட்சம் பேர்ல ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு வந்து ஒரு இஷ்யூ நடந்து இமீடியட்டா ரிசல்ட் வருவதற்கு முன்னாடியே அதை சால்வ் பண்ண பிறகும் கூட அதை அரசியல் ஆக்கணும்னு நினைச்சு கோர்ட்டுக்கு போகும் பொழுது கோர்ட்டு சொன்னதை வந்து அப்படியே ஏத்துக்கிட்டு, நீங்க இங்க இருந்து கர்நாடகால இருந்து உங்களுக்கு தண்ணி வாங்க முடியல, நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க, ஆனா சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, சொன்ன உடனே நான் அவர்களுக்கு ரெமடி கொடுக்குறேன். அதற்கு முன்னாடியே இவர்கள் ரெமடி கொடுத்தாங்க. அந்த ரெமடிக்கு இன்னொரு நாங்க அடிஷ்னலா சொல்றோம்னு சொல்லும் போது கூட இமீடியட்டா அதை ஏத்துக்கிட்டு அங்க தூண்டி விட ட்ரை பண்றாங்க. அந்த பிள்ளைகள் நீங்க பாக்கணும், நீங்க அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் யூடியூப்ல வந்து ஷேர் பண்றாங்க, சோசியல் மீடியால ஷேர் பண்றாங்க, we need re NEET exam அப்படின்ட்டு. இதுல கூட பாருங்க, அவர்கள் சரியாக செய்ய தெரியல. அந்த பிள்ளைகள் நீட் வேண்டான்னு சொல்லல, இந்த அதுதான் நாம புரிஞ்சுக்கணும்.
சொல்லல.
அந்த பிள்ளைங்க என்ன சொல்லுது, திரும்ப நீட் எக்ஸாம் வையி நான் எழுதுறேன், நான் இது வந்து பிரச்சனைக்கு உள்ளாயிருச்சுன்னு. இதுதான் இந்த மாணவர்களுடைய எண்ண ஓட்டம். நாங்க உழைக்க தயாரா இருக்கிறோம். ஏன்னா எனக்கு இதுல மாற்று கருத்து உண்டு. ஏன்னா இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பிள்ளைகள் இப்ப வரைக்கும் மால் பிராக்டிஸ் பண்ணாங்கன்னோ இல்ல அதுக்கு கிரேஸ் மார்க் வந்து கொடுத்தது தப்புன்னோ இவங்க சைட்ல ப்ரூவ் பண்ணப்படல. ஆனால் கூட இந்த கோர்ட் சொன்ன விஷயத்த நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்றாங்க. நாங்க வந்து மேல்முறையீடு போவோம் அப்படி இப்படின்லாம் சண்டை போடல, நாங்க இந்த கருத்தை ஏத்துக்கிறோம், நீங்க சொல்றதை நான் செய்யறேன்ட்டு மாணவர்கள் அதை ஏத்துக்கிறாங்க. நான் ஒரு கல்வியாளரா எனக்கு அதுக்கு மாற்று கருத்து உண்டு, பிள்ளைகள் மேல எந்த பேர்டனும் திரும்ப வந்திருக்க கூடாதுன்னு. ஆனால் இந்த பிள்ளைகள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதை வச்சு நீங்க அஹ் வந்து பாலிடிக்ஸ் பண்ணலாம்னு நினைச்சீங்க, அதுவும் இங்க நடக்காம போயிடுச்சு. அடுத்தது அவர் சொல்றாரு, வந்து மாணவர்களுக்கு இத்தனை லட்சம் மாணவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன், இத்தனை லட்சம் மாணவர்களுக்கு படிப்பை கொடுத்தேன். இதுல எல்லாம் முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, பனிரெண்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்வி, இலவச கல்வி அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லுது. அதற்குரிய பணத்தை அதுல பெரும் பகுதி மத்திய அரசு உங்களுக்கு பணம் கொடுக்குது. காலை உணவு திட்டம் அஞ்சாம் கிளாஸ் வரைக்குமாவது மினிமம் செயல்படுத்தணும்னு மத்திய அரசு வலியுறுத்துது, அதற்குரிய உணவு தொகுப்புகளை கொடுக்குது. அதெல்லாம் அவங்க செஞ்சுட்டு போஸ்டர் ஒட்டிக்கிற மாதிரி நாங்க செஞ்சேன்னு அவர் பேசினது மட்டுமல்லாமல் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்ன மாதிரி பசங்கள்லாம் வருத்தப்படுறாங்க. அதனால இந்த வருஷத்துல இருந்து பசங்களுக்கும் காலேஜ் போன பிறகு ஆயிரம்னு. நான் சொல்றேன், பையன் காலேஜுக்கு வந்தாதானே நீ அதை கொடுப்ப, காலேஜ்ல பையன் சேரணும்ல. அப்போ எஜுகேஷனை ஃப்ரீ பண்ணா உனக்கு கரெக்டா இருக்குமா? இல்ல அவன் உள்ள வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த அடா டாஸ்மாக்கு போ, இல்ல நீ என்ஜாய் பண்ணு, இந்த ஆயிரம் ரூபாய் பாக்கெட் மணி கொடுக்குறேன்னு சொல்றது சரியாக இருக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பாக இது இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். எப்படி வந்து இன்னைக்கு யூனிஃபார்மோட டாஸ்மாக்ல போய் பையன் நிக்கிறானோ அதற்கு வலு சேர்க்கும் வகையில ஆயிரம் ரூபாய் நான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொடுத்ததும் தப்புன்னு தான் சொன்னேன். நீ இலவசமா கல்வியை கொடு, பாஸ் கொடு, பஸ் பாஸ் கொடு, வேற என்ன செலவு இருக்குது? சாப்பாடு அம்மா அப்பா கொடுப்பாங்க, படிக்க வைக்கிறதும் உனக்கு பஸ்ஸுக்கும் கவர்மெண்ட் கொடு, அப்ப இந்த ஆயிரம் ரூபாய் தேவை இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எல்லா கல்வியாளர்களும் அதை தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க முழுக்க முழுக்க இந்த மாணவர்களை ஓட்டாக மாற்றுகின்ற இயந்திரமாக மாற்றுறதுக்குள்ள செயல்தான் இது. ஆனால் கூடிய சீக்கிரம் அதனுடைய பலனை பெற்றோர்கள் தெரிந்து கொள்வார்கள்.
கரெக்ட்.
ஏன்னா பையன்ட்ட காசு கொடுத்தா வேணான்னு சொல்ல மாட்டான். இவர் சொன்னாரு இல்ல, ராகுல் சொன்னாரு, டக்கா டக் டக்கா டக் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல உட்காந்து டிக்டாக்கும் ட்வீட்டும் பண்றவனுக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னார்ல, அதுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
தக்காட்டு.
இவர்களுடைய நோக்கம் எல்லாம் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்காங்களோ அவர்களை ஓட்டு வங்கியாக மாற்றுவது. ஆனால் நீங்க இந்த பிள்ளைகள் வீட்டுக்கு நல்ல பிள்ளையாகவும் நாட்டுக்கு நல்ல பிள்ளையாகவும் இருக்கணும் அப்படின்னா நல்லபடியா படிக்கணும், அதற்குரிய வழியை இந்த அரசு செய்யணும் அப்படின்னு நான் இந்த தருணத்துல சொல்றேன் சார்.
இல்ல, இது வந்து ஓட்டு வங்கியா மாத்துறது மட்டும் இல்ல, இது வந்து அந்த சமூகத்தையே சீரழிக்கிறதாவும் நீங்க பாக்கணும். ஏன்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க, அரசுல வேலை செய்யறவங்களோ இல்ல வேலை கூலி வேலை செய்யறவங்களோ வாங்குற சம்பளத்தை எடுத்துட்டு போயிட்டு டாஸ்மாக்ல தான் கொடுக்குறாங்க. சோ அடுத்த லெவல் என்ன பண்றாங்க, இன்னைக்கு நிறைய நம்ம கேள்விப்படுறோம், எல்லா இடத்துலயும் போதைப் பொருட்கள் கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, ஸ்கூல் மாணவர்கள் யூஸ் பண்றாங்க, கல்லூரி மாணவர்கள் யூஸ் பண்றாங்க. சோ இன்னைக்கு அவங்களுக்கு கையில ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது என்ன ஆகுது, அவங்க வந்து எளிதா இதை போய் வாங்க முடியும். இந்த போதைப் பொருட்கள் வாங்குறதுக்கு அவங்களுக்கு ஈஸி ஆக்சஸ் கிடைக்குது. இப்போ அம்மா அப்பா கொடுக்குற பாக்கெட் மணில இருந்து போய் வாங்குறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணி வாங்குறதுக்கும் அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குதுன்னும் போது அவன் ஈஸியா கிடைக்குது. சோ ஒரு மாசம் ரெண்டு மாசம் இந்த ஆயிரம் ரூபாவை யூஸ் பண்ணுவான்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அந்த ஆயிரம் ரூபாய் அவனுக்கு பத்தாது, இன்னும் காசு வேணும். அதனால அவன் என்ன பண்ணுவான், தகாத சிலை செயல்கள்ல வந்து ஈடுபடுவான், ஏதாவது வந்து ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுவான். சோ இதனால நிச்சயமா சமூகம் தான் சீர்க்கணும். நீங்க வந்து குவாலிட்டியா எஜுகேஷனை கொடுங்க. முதல்ல வந்து அவன் பத்தாவது வரைக்கும் பன்னிரெண்டாவது வரைக்கும் நல்லா படிக்க வைங்க. அதுக்கப்புறம் அவன் காலேஜுக்கு நல்ல காலேஜ்ல அவனே போய் சேருவான். நீ அதெல்லாம் பண்ணாம அரசு கல்லூரிகள் அரசு பள்ளிகள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதாவது அந்த ஆடு மாடுகள் அடைக்கக்கூடிய இடம் மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. நல்ல ஆசிரியர்கள் வந்து அங்க அவங்களுக்கு சரியான வசதிகளை வந்து கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் பண்ணாம நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்றது நிச்சயமா சமூகத்திற்குரிய ஒரு சீரழிவு. நீங்க கரெக்டா சொன்னீங்க, இத பெற்றோர்கள் உணர்வார்கள் அப்படின்னு. ஆனா அவங்க உணரக்கூடிய நேரத்துல பெரிய டேமேஜ் ஆயிருக்கும். அந்த டேமேஜ் அவங்களுடைய பிள்ளைகளுக்காக தான் இருக்கும். அதனால அவங்க இப்பயே ரியலைஸ் பண்ணோம், இந்த மாதிரியான குழப்பங்கள், அதாவது சமூகத்தை சீரழிக்கக்கூடிய அரசாங்கத்தை நிச்சயமா மக்கள் வந்து புறம் தள்ளணும். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி ஒரு அங்கீகாரம் Annamalai க்கு கொடுத்தார்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை விட நான்கு ஐந்து மடங்கு அதிகமான அங்கீகாரம் கிடைக்கும் போது அரசியல்ல ஒரு பெரிய மாற்றம் வரும், நல்ல அரசாங்கம் அமையும், அதை மக்கள் செய்வாங்கன்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி வணக்கம்.